ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் நிறுத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் 82 இறைவசனம் 8. கடவுளே, உலகில் எழுந்தருளும், அதில் நீதியை நிலைநாட்டும், ஏனெனில் எல்லா நாட்டினரும் உமக்கே சொந்தம். ஜெபம். அனைத்துலகின் ஆண்டவரே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். அப்பா, இன்றைய ஜெப நேரத்தில் எங்கள் குடும்பங்களின் அமைதிக்காகவும் உலக நாடுகளின் அமைதிக்காகவும் மன்றாடுகின்றோம். படைப்புகள் எல்லாம் உமக்கே சொந்தம். கடவுளே, எழுந்தருளி வாரும், உம் நீதியை எல்லா நாட்டினர் மேலும் நிலைநாட்டும். அனைத்துலகின் மீதும் இரக்கம் காட்டுவீராக. ஆமீன்.